வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இந்த எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாரும் போயிட்டு வந்தாங்க கடலுக்கு. இன்றைக்கி எங்களுக்கு நல்ல மீன் கிடச்சிருக்கு. என்ன மீனுன்னு பார்த்தா குரங்கஞ்சிராய்ங்க. இதுக்கு பேர் குரங்கஞ்சிராய்.
குரக்கன் சிறா அப்படின்னு சொல்லுவாங்க, குரங்கு சிறான்னு சொல்லுவாங்க.
இந்த சிராவை தான் இன்னைக்கு நல்லா கடற்கரை ஓரத்துலேயே இருந்து நம்ம வெட்டி எடுத்து நல்லா உரசி கழுவி அவிய போட்டு புட்டு சமைச்சு சாப்பிட போகிறோம். அப்புறம் ரெண்டு பாலை மீன் இருக்குது, அதை குழம்பு வச்சு சாப்பிடுவோம். இதோட சேர்த்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி குரங்கு சிராயெல்லாம் வந்துச்சுன்னா நல்லா எடுத்து நல்லா புட்டு செஞ்சு கொடுங்க, நல்லது. இப்போ குரக்கன் சிறாவை நம்ம பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கிடுவோம். இந்த அலசி நம்ம புட்டுக்குனால இப்படி தான் வெட்டி எடுக்கணும். இந்த சுறா மீனை வந்து இப்படி தான் குரக்கஞ்சிராவை வந்து இப்படி தான் வெட்டி எடுக்கணும். ஏன்னா புட்டு போடுறதுக்கு இப்படி பெரிய சீஸ் பீஸாக தான் வெட்டணும். ஏன் மண்டையை முழுசாக போட்டிருக்கோம்னா மண்டை பகுதியில் சதை இருக்குங்க, அதை எடுக்கிறதுக்காண்டி தான் அப்படியே போட்டிருக்கோம். அவிச்சு நம்ம சதையை மட்டும்தான் எடுக்க போகிறோம் புட்டுக்கு. பாருங்க, கடல் மேலேயே வலை தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு கேட்டால் கரையை இறக்கணும்னா அந்த வெள்ளத்துக்கு வந்து வலையை வந்து நம்ம நாளைக்கு கடலுக்கு தொழிலுக்கு போகிறதுக்கு ஏற்ற முடியாது. வெள்ளத்தை பாருங்க, சரியான வெள்ளம் கிடக்குது. அதனால தான் கடல் மேலேயே போட்டுலேயே வச்சு வலையை தெரிக்காங்க.
இதான் பாலைன்னு சொல்லுவோம் நாங்கள். குழம்புல போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. கழுவி எடுத்துகிட்டு போய் நம்ம நல்ல தண்ணியில் அலசிட்டு அப்படியே குரக்கம் சிராயி அப்படியே அவிய விட்டுருவோம். அடுப்பில் அவிச்சு புட்டுக்கு ரெடி பண்ணிடுவோம். பாலை மீனை பொடிசாப்பில் குழம்பு வைக்க போகிறோம். ஆளுக்கு ரெண்டு மீனாக கடந்த மீனை ஆளுக்கு ரெண்டாக பவுந்து வீட்டுகளுக்கு எடுத்தாச்சு. நல்லா உரசி கழுவணும். பாருங்க, நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம். இப்போ வீட்டில் போய் நல்ல தண்ணியை ஊற்றி அலசி அப்படியே அடுப்பில் அவிய விட்டுட்டு நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணுவோம்.
கடல் ஆக்ரோஷமாக கிடக்கு.
குரக்கன் சிராயில் உள்ள பாலை, இதை பாலைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன பிள்ளைகளுக்கு வ கிடச்சிச்சுண்டா விடாதீங்க, வச்சு கொடுங்க. நம்ம கடை தண்ணியில் அலசிட்டு வந்தோம். கடற்கரை ஓரத்துல இருந்து மீனை வெட்டி இப்போ நல்ல தண்ணி ஊற்றி அலசிக்கிடுவோம். இது பாலை மீன் குழம்புக்கு. இதை நம்ம இப்போ அடுப்பில் அவிய விட்டுருவோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அவிச்சு எடுத்துக்கிடுவோம்.
இப்போ அவிச்சுக்கிருவோம். ஒரு அடுப்பில் வந்து நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணி வைப்போம், மீன் குழம்புக்கு. இப்போ மசாலா பொடி, தக்காளி, மிளகா, உப்புலாம் போட்டாச்சு, மஞ்சத்தூள்லாம். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை நம்ம அப்படியே எடுத்து எடுத்துக்கிருவோம். இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். அப்படியே அடுப்பில் வச்சு தட்டை போட்டு முடிகிறோம். கொதிச்சு வரையும் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். குழம்பு கொதிச்சுட்டு இப்போ மீனை சேர்த்துக்கிருவோம். குரக்கஞ்சிராயில் உள்ள பாலை இதை வந்து புட்டோட சேர்த்தோம்னா நல்லா தெரியாது. இதை வந்து நம்ம பொரிச்சு தனியாக பொரிச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். மீன் குழம்புல போட்டு சாப்பிட்டா இதோட டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் மீன் குழம்புல தான் சேர்த்துருக்கோம். மீன்லாம் வெந்து குழம்புலாம் வெந்து வரையும் நம்ம தாளிச்சுக்கிருவோம். இப்போ திறந்து பார்ப்போம் புட்டுக்கு. பாருங்க, நல்லா குரக்கஞ்சிராயும் வெந்துருச்சு. அப்படியே இறக்கி நம்ம ஆற விட்டுட்டு சதையை மட்டும் எடுத்துக்கிருவோங்க. தோல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு பாருங்க. அப்படியே ஒரு தட்டை எடுத்து அந்த தட்டில் ஆற விட்டு தாங்க சதையை மட்டும் எடுக்கணும். வா வெளியே தண்ணியை விட்டு வெளியே எடுத்துருவோங்க. அப்படியே காற்றுல ஆற விட்டு தான் சதையை எடுக்கணும். சுட சுட இருக்கும்.
நம்ம மெதுவாக தோலை உரித்து எடுத்துகிட்டு சதையை மட்டும் எடுத்துக்கிடுவோம். இப்படி தாங்க புட்டுக்கு அவிச்சிடணும். நீங்கள் மஞ்சள் பொடி உப்பு போட்டு அவிக்கிறதா இருந்தால் அவிச்சுக்கோங்க. நாங்கள் உப்பும் போடலை, மஞ்சள் பொடியும் போடலை. தண்ணீரை ஊற்றி நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டோம். நம்ம நம்ம மசாலா சேர்க்கும்போது தான் மஞ்சள் பொடி, மஞ்சள், ம உப்பு எல்லாம் சேர்த்து அதோட ஒன்றா விரவுனா தாங்க அது டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டாக தெரியும். மஞ்சள் உப்பு போட்டு அவிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உப்பு லைட்டாக போட்டுக்கிறணும். நம்ம தேங்காய் சீரகத்தை அரைச்சி வச்சுருக்கிறோமா, அதை சேர்க்கும்போது அதோட நம்ம லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறணும். ஏண்டா மஞ்சள் உப்பு போட்டு அவிச்சவங்க வந்து லைட்டாக போட்டுக்கோங்க. தலைப்பகுதியை பாருங்கள், தூர போட்டுறாதீங்க. அது தலைப்பகுதியில் இருக்கும் சதை. அந்த சதையை நம்ம எடுத்துக்கிறணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சதை. அதனால நாங்கள் தலைப்பகுதியை வந்து வேஸ்ட்டாக போட மாட்டோம். அதில் உள்ள சதையை எடுத்துருவோம். பாருங்கள் எவ்வளோ சதை இருக்குன்னு பாருங்கள் தலைப்பகுதியில். குழம்பு வெந்து வெந்துருச்சு. இப்போ இறக்கிக்கிறோம். இறக்கிட்டு தாளிச்சுக்கிருவோம். குழம்ப தாளிச்சுக்கிருவோம். குழம்பு தாளிக்க வெந்தயம் வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். உளுந்து வாசம். நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்த மசாலாவை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். மீனோட விரவி நல்லா வச்சுக்கிட்டு தான் நம்ம தாளிச்சுக்கிட்டு இதை சேர்க்கணும் அதில். அதுதான் புட்டுக்கு சூப்பராக வரும்.
சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ மசாலா போட்டு விரவுன புட்டு மீனுக்கு பாருங்கள், அந்த மீனை இப்போ சேர்த்துருவோம் மசாலாவை தாளிப்பில். இப்படி தாங்க புட்டு செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. சிலவங்களுக்கு குறுக்கு வலி இருக்குன்னு சொல்லுவாங்க, குறுக்கு வலி கேட்குன்னு சொல்லுவாங்க. குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இப்படி நல்லா புட்டு செஞ்சு கொடுங்க. நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், சட்டியில் பிடிக்காம. அப்போ தான் அதில் உள்ள ஈரப்பசெல்லாம் நல்லா உறிஞ்சு நல்லா உதிரி பூ மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க எப்படி தண்ணியாக இருந்துச்சு. இப்போ பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. இப்படி தாங்க இருக்கணும் புட்டுக்கு. சாப்பிட சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, அந்த ப மசாலா வாடையெல்லாம் பச்சை வாடை மாறி எவ்வளோ ஒரு வாசமாக இருக்குதுன்னு பாருங்க. அந்த தாளிச்ச வாடை மட்டும்தான் அதில் இருக்கும். ஆனால் சாப்பிட சாப்பிட சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி குரங்கச்சிராயெல்லாம் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க, நல்லா வாங்கி அவிச்சு பிள்ளைகளுக்கு புட்டு செஞ்சு கொடுங்க. திருக்க மீன், இப்படி குரக்கஞ்சிராயி, இப்படி எல்லா வகை மீன்லேயும் நம்ம இப்படி புட்டு செஞ்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு உண்டு. இப்போ இறக்கிக்கிருவோம். புட்டு ரெடியாகிருச்சு. இப்போ மீன் குழம்பு ஊற்றுவோம். குழம்பும் இங்கே பாருங்கள், குரக்கஞ்சிரா புட்டு ரெடியாகிருச்சு. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சுட சுட இருக்குதுங்க, அருமையாக இருக்குதுங்க. நீங்கள் இந்த மாதிரி மீன்லாம் கிடச்சிச்சின்னா நல்லா வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க சந்தோஷமாக. நல்லா மீன் குழம்புக்கும் சுறா புட்டுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
நம்ம குரங்கஞ்சிராயில் உள்ள பாலைன்னு தான் சொல்லுவோம் நாங்கள் இதை. ஆனால் குழம்புல போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் கிடச்சிச்சின்னா குழந்தைகளுக்கு வாங்கி நல்லா பொரிச்சோ இல்லை குழம்புல போட்டோ நல்லா கொடுங்க, நல்லது. பாலை மீன் தலைப்பகுதி, தலையில் தான் ருசி டேஸ்ட்டே அதிகமாக இருக்கும். பாருங்கள், எங்கள் வீட்டில் பாலை மீன் நல்லா மீன் கிடைக்கிற நேரம் இப்படி சமைச்சு நல்லா சாப்பிடுவோம். கடந்து சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால மீனை நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். எனக்கு மீன்லாம் நல்லா பிடிக்கும். பாலை மீன் எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மீன் அருமையான மீன், அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு ஆளும் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு நினச்சிக்கிறாதீங்க. எல்லாரும் வலை தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீன் வலை பார்த்துருப்பீங்க. நான் மீன் வெட்டையிலே சொல்லியிருப்பேன், போட்டிலேருந்து எப்படி வலை தெரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வலையெல்லாம் தெரித்து கூலத்தையெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் வரணும். ஏன்டா அப்போ தான் நாளைக்கு மீன் வலை இலக்கையில் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால வலையை தெரித்து விட்டு வந்து சாப்பிடுவாங்க. நான் ஒரு ஆள் தான் இருந்து இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் சாப்பிட ஆசை இருந்தால் கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக சாப்பாடு தருவோம். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட கருப்பு நெத்திலி இருக்குது. கருவாடு தேவைப்பட்டால் உங்களுக்கு நாங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி மெசேஜ் பண்ணி வாங்கிக்கிறலாம்.